இன்றைய இறைவார்த்தை.
என் மகனே, நீ கிறிஸ்து இயேசுவின் அருளால் வலிமை பெறு. திருத்தூதர் பவுல் திமோத்தேயுவுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம், இரண்டாவது அதிகாரம், ஒன்றாவது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, வலிமை உள்ளவன் வாழ்வதும் வலிமையற்றவன் வீழ்வதும் இவ்வுலகத்தின் நியதியாக இருக்கின்றது. வலிமை பெற்று நான் வாழ வேண்டும் என்று பல வழிகளில் பல நிலைகளிலே முயன்று கொண்டிருக்கின்ற இந்த வேளையிலே எங்களுக்கு உமது வார்த்தை வலிமை ஆண்டவரால் நீ பெற்றுக்கொண்டு வாழ்ந்து நீ வழிநட என்று எங்களுக்கு அழைப்பை கொடுக்கின்றீர். ஆண்டவர் இயேசுவினால் வலிமை பெற்றவன் என்றைக்குமே வீழ மாட்டான். வலிமை ஆண்டவரால் பெறுகின்றவன் மகிழ்ந்திருப்பான். பணத்திலோ செல்வத்திலோ உயர் பதவியிலோ வலிமை பெறுகின்றவன் வீழ்ந்து விடுவான். ஆண்டவரால் வலிமை பெற எனக்கு அருள் தாரும். ஆமென். இவ்வாலயமும் எங்களுக்கு வலிமையை தர, எங்களுக்கு ஆற்றலை தர என்றைக்குமே துணை நிற்பதாக. ஆண்டவரை இவ்வாலயத்திலே கண்டுகொண்டு எங்கள் வாழ்விலே எல்லா போராட்டங்களிலும் வலிமை பெற்றவர்களாக அதை எதிர்கொள்ள ஆசிர்தாரும். ஆமென்.